வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட 95வது அதிகாரத்தை ஆரம்பிக்க போறோம். இந்த அதிகாரத்தோட தலைப்பு மருந்து. சரி வாங்க இந்த அதிகாரத்தோட முதல் குறளை பார்க்கலாம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று. இன்னொரு தடவை, மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று. இதோட பொருள் என்னன்னா, எந்த ஒரு மனிதனுக்குமே உணவும் அவன் செய்யக்கூடிய செயல்களுமே சரியான அளவுக்குள்ள இருக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு அளவுக்கு மேலே அது கூடினாலும் சரி குறைஞ்சாலும் சரி, மருத்துவ நூலில் அந்த அறிஞர்கள் வகுத்திருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் இந்த மாதிரியான மூன்று நோயையும் கண்டிப்பாக உடம்பு அதுக்குள்ளே எடுத்துக்கும்னு இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. இந்த அதிகாரத்தோட ரெண்டாவது குறள், மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இன்னொரு தடவை, மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இதோட பொருள் என்னன்னா, ஒரு மனிதன் தன்னோட உடல்ல தான் சாப்பிட்டதை ஜெரிச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா மற்றதை சாப்பிட ஆரம்பிச்சான் அப்படின்னா அவனுக்கு ஐயோ இது செரிமானம் ஆகலை, இதனால உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, அதனால நம்ம அதுக்கு மருந்து சாப்பிடுவோம் அப்படின்னு அவனோட உடம்புக்கு தனியாக எந்த ஒரு மருத்துவ உதவியும் தேவைப்படாதுன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட மூணாவது குறள், அற்றால் அளவு அறிந்து உண்க அஃது உடம்பு பெற்றான் நெடித்துய்க்கும் ஆறு. இன்னொரு தடவை, அற்றால் அளவு அறிந்து உண்க அஃது உடம்பு பெற்றான் நெடித்துய்க்கும் ஆறு. இதோட பொருள் என்னன்னா, ஒரு மனிதன் தான் சாப்பிட்ட உணவு ஜெரிச்சதுக்கு அப்புறம்தான் அடுத்த உணவை சாப்பிடணுமா. அந்த மாதிரி அவனோட உடம்ப அதற்கு அவன் பழக்கப்படுத்திக்கிட்டான் அப்படின்னா எந்த ஒரு நோயையும் கொடுக்காம அந்த உடம்பே அவனை ரொம்ப நீண்ட நெடுகாலம் வாழ வைக்கும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட நாலாவது குறள், அற்றது அறிந்து கடைபிடித்து மாறு அல்ல துய்க்க துவர பசித்து. இன்னொரு தடவை, அற்றது அறிந்து கடைபிடித்து மாறு அல்ல துய்க்க துவர பசித்து. இதோட பொருள் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த உணவு நமக்கு செரிமானம் ஆகுது, நம்ம உடல் அது எடுத்துக்குது அப்படின்னா அந்த உணவோட தன்மை என்னவோ அதை அறிந்து அதே மாதிரியே மற்ற உணவுகளையும் நம்ம சாப்பிட்டு வரணும் சீக்கிரமான செரிமானத்துக்கு. அப்படி இல்லாமல் நம்ம பார்க்குறது எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது உடம்புக்கு நோவை கொடுக்குமா. நம்ம தன்மை அறிந்து செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதுமே ரொம்ப நல்லா பசிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட அஞ்சாவது குறள், மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. இன்னொரு தடவை, மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. இதோட பொருள் என்னன்னா, நம்ம உணவு தன்மையை அறிந்து அந்த தன்மையிலிருந்து மாறுபடாத உணவை நம்ம அளவையும் மீறாம சரியான அளவில் செரிமானம் ஆகக்கூடிய அளவில் அந்த தன்மை கொண்ட உணவை மட்டுமே நம்ம உண்டு வந்தோம் அப்படின்னா உடம்புக்கு நீண்ட நாள் வாழ்வதற்கான உயிருக்கு இடையூறாக இருக்கக்கூடிய நோய் உடம்புல வரவே வராதுன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட அடுத்த 5 குறள்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.